MERCURY வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்று யூனியன் கவர்மெண்ட் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி பேசுவதற்காக நம்மளோட கணபதி இணைஞ்சிருக்கார். கணபதி வந்து ஐடி துறையில் முக்கிய பொறுப்பில் இருக்கார். அது இல்லாமல் ஒரு அரசியல் விமர்சகர், நிறைய டிவி நிகழ்ச்சிகளில் பார்த்துருக்கலாம். இவர்கிட்ட நம்ம பட்ஜெட்டை பற்றியான ஒரு காமன் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத பற்றி கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் பட்ஜெட்டை கவனிச்சிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. உங்களோட என்ன ஒப்பீனியன், உங்களை இந்த பட்ஜெட்டை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஒரு யூனியன் கவர்மெண்ட் மேலே பட்ஜெட் மேலேயான எதிர்பார்ப்பு வந்து ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சிக்கிட்டே வந்தது மக்களுக்கு. ஸோ இந்த வருஷம் என்னென்னா, பிரதமர் மோடி வந்து ஒரு பட்ஜெட்டுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்கிறாரு. என்னென்னா, பெண்களுக்கும் மிடில் கிளாஸுக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்க போகிறோம் அப்படின்றப்ப தான் இந்த பட்ஜெட் மேலே ஒரு கவனமே வருது. இந்த பட்ஜெட் வரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து நம்ம இதை டிபேட் பண்ணுறோமானா இல்லை. எப்போ வந்து மோடி வந்து ஒரு வார்த்தையை காயின் பண்ணுறாரோ அப்போ தான் வந்து இந்த பட்ஜெட் மேலே ஒரு கவனம் வருது. ஸோ அப்படி சொன்ன மாதிரி இந்த பட்ஜெட் இருந்ததா அப்படிங்கிறது வந்து பார்த்தா income tax ஸ்லாப் ரேட்டு ரிவைஸில் தவிர இந்த பட்ஜெட்டில் வேறு எதுவுமே இல்லை. இப்போ ஒரு காமன் பப்ளிக்கு நார்மலாக ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் எதிர்பார்க்குற எந்த அறிவிப்பும் இல்லாமல் அந்த ஒரே ஒரு அறிவிப்பை மட்டுமே வச்சு திருப்பி அதுக்குள்ளேயே நம்ம வந்து சுற்றி சுற்றி பேசுகிற மாதிரியான ஒரு ஸ்டண்ட்டு இந்த கவர்மெண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த income tax ரீபேட்டும் அவங்க எந்த மாதிரியான விஷயங்களை இந்த கவர்மெண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா, எடுத்தோடனே எல்லா ஊடகங்களும் டெலிவிஷனும் என்ன பண்ணுறாங்க, 12 லட்சம் வரைக்கும் வரி விலக்கு வரி விலக்கு வரி விலக்குன்னு வந்து ஃப்ளாஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
வரி விலக்கு.
ஆனால் உண்மையிலேயே 12 லட்சம் வரைக்கும் வரி விலக்கா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை. இப்போ நான் 13 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், ஸோ 12 லட்சம் வரைக்கும் வரி இல்லை, மீதி உள்ள 1 லட்சத்துக்கு மட்டும் நான் வரி கட்டினா போதுமானா இல்லை. நீங்கள் சம்பாதிக்கிற 4 லட்சத்துலேருந்து 13 லட்சம் வரைக்கும் சம்பாதித்த அத்தனை பணத்துக்கும் நீங்கள் வரி கட்டணும். ஸோ இந்த அறிவிப்பு என்னென்னா, 4 லட்சம் வரைக்கும் எல்லாருக்கும் வரி இல்லை, உங்கள் வருமானம் 12 லட்சத்துக்குள்ளே இருந்தால் நீங்கள் வரி கட்டத்துலேருந்து உங்களுக்கு மத்திய அரசு விலக்கு அளிக்குது. ஸோ அவ்வளோதான். ஸோ இது யாரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க அரசு ஊழியர்களையும் ஒரு மிட் லெவலில் வேலை செய்கிறவர்களோட வருமானத்தை மட்டுமே டார்கெட் பண்ணுறாங்க. ரொம்ப நாளாகவே வந்து ட்விட்டர்லேயும் மீடியாக்கள்லேயும் ஒரு விவாதம் வந்து வருமான வரியை பற்றி போயிட்டே இருக்குது. என்னென்னா, இந்திய அரசாங்கத்தில் வந்து மொத்த கார்ப்பரேட்டுகள் கட்டுற வரியை விட வருமானம் வரி கட்டுறவங்கள தனிநபர் வருமான வரி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு கார்ப்பரேட்டுக்கிட்டேருந்து ஒரு 9 லட்சம் கோடி ரூபா கவர்மெண்ட் வசூலிக்குதுன்னா, ஆனால் வருமான வரி கட்டுறவங்கலேருந்து 11 லட்சம் கோடி ரூபா வசூலிக்குது ஒரு வருஷத்துக்கு.
அது இப்போதானே அந்த மாறி இருக்கு. கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் இதுக்கு முன்னாடி வந்து
ஒரு 2-3 வருஷத்தில் மாறி இருக்கு. அது கோவிடுக்கு முன்னாடி, கோவிட் டைம்லேயும் மாறி இருக்கு, கோவிடுக்கு அப்புறம் அது மாறி இருக்கு. ஏன்னா 2019க்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, இந்த அரசாங்கம் வந்தப்போ காங்கிரஸ் பீரியடில் 30% மேலே இருந்த கார்ப்பரேட் வரியை வந்து 22% குறைக்கிறாங்க. ஸோ அந்த குறைத்த காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபர்கள் கட்டுற வருமான வரி வந்து கார்ப்பரேட் வரியை விட அதிகமான பங்களிப்பு வந்து பட்ஜெட்டில் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி அவங்க சொல்லியிருக்க செலவுப்படியே பார்த்தீங்கன்னா வருமான வரியிலேருந்து கவர்மெண்ட்டுக்கு 1 ரூபாயில் 22 பைசா வருதுன்னா கார்ப்பரேட் வரியிலேருந்து 17 பைசா வருது. ஸோ மொத்தம் இந்த கவர்மெண்ட் இந்த ஒரே ஒரு அறிவிப்பு பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப வந்து மிடில் கிளாஸ் பட்ஜெட்டு, மிடில் கிளாஸ்க்கான ரிலீஃப்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. மொத்தமாக வருமான வரி தாக்கல் பண்ணுறவங்களே ஒரு 2 கோடி பேர் தான் இருக்கான்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து 12 லட்சத்துக்குள்ளே தாக்கல் செய்கிறவங்களுக்கு வரி கிடையாது. அதுக்கு மேலே தாக்கல் செய்கிறவங்களுக்கு வரியில் சில சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, வரி கட்டுறதுலேருந்து அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது ஒரு 130 கோடி பேருக்கு மேலே இருக்கிற நாட்டில் 2 கோடி பேர் தான் மிடில் கிளாஸா? அப்போ இந்த அரசு வந்து இந்த 2 கோடி பேரை பற்றி நம்ம சொல்லணும்னா என்ன சொல்கிறது, வருமான வரி செலுத்துவோருக்கான ஒரு சின்ன சலுகையை இந்த பட்ஜெட்டில் அரசாங்கம் கொடுத்துருக்கு. இதை நம்ம அப்படி தான் பார்க்கணும்.
எல்லா மக்களுக்குமான ஒரு அறிவிப்பு கிடையாது. 2 கோடி பேர்ல அதுல 1 கோடி பேருக்கு கொஞ்சம் தோராயமா 1 கோடி பேருக்கு.
கிடையாது தோராயமான ஒரு இது. அதுவும் இந்த 12 லட்சம் கட்டுறவங்களுக்கு வரி இல்லைன்னு சொல்லியிருக்கு. 80,000 ரூபாய் வரியில் வந்து அவங்களுக்கு வந்து லாபம்னு சொல்லியிருக்கு. ஆனால் பழைய வரி திட்டம் இருக்கு இல்லையா, பழைய ஓல்ட் டேக்ஸ் ரீஜம்னு சொல்ல போகிற பழைய வரி திட்டத்தில் வந்து உங்களுடைய சேவிங்ஸ் எல்லாத்துக்கும் எக்ஸம்ஷன் உண்டு. அதாவது நீங்கள் சேமிக்கிற எந்த பணத்துக்கும் வரி கிடையாது. நீங்கள் வந்து உங்களுடைய பிஎஃப் பணி, நீங்கள் எல்ஐசியில் போடுற பணம், நீங்கள் அதுக்கப்புறம் வீடு வாங்கும்போது அதுக்கு பே பண்ணுற இன்ட்ரெஸ்ட், வட்டி, இது எல்லாத்துக்கும் வந்து வரியிலேருந்து அரசாங்கம் விலக்கு அளிச்சிருந்தது பழைய வரி திட்டத்தில். பட் ஆனால் இந்த புது வருமான வரி திட்டத்தில் என்னென்னா இது எதுக்குமே விலக்கு கிடையாது. நீங்கள் வாங்குகிற மொத்த சம்பளத்தையும் இந்த அரசாங்கம் டேக்ஸ் பண்ணும். அதாவது நீங்கள் உங்களுடைய பிஎஃப் கட்டுறீங்க இல்லையா, வருமான வைப்பு நிதியா, அது முதற்கொண்டு இந்த புது வருமான வரி திட்டத்தில் வந்து டேக்ஸபிள். முன்னாடி வந்து நான் 12 லட்ச ரூபா வருமானம் வாங்குறப்ப 2 லட்ச ரூபா நான் என்னோடய ஹவுஸ் ரெண்டல், என்னோடய வீட்டு வாடகை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் வரி கட்ட மாட்டேன். 1.5 லட்ச ரூபா நான் வந்து என்னோடய பிஎஃப்லையும் ஒரு எல்ஐசி பாலிசியும் போட்டு வரி கட்ட மாட்டேன். இது இல்லாமல் இதை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீடு வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கான இஎம்ஐ பே பண்ணும்போது அதுக்கான வட்டியை வந்து வரியில் காட்டாமல் இருந்தாங்க. அப்புறம் குழந்தைகளுக்கு பள்ளியில் வந்து நீங்கள் வந்து கட்டணம், உங்களோட டியூஷன் ஃபீஸுக்கு வந்து ஒரு விலக்கு இருந்தது. அப்புறம் உங்களுக்கு டிபெண்டன்ஸ் இருந்தாங்க, உங்களோட வயது முதிர்ந்த உங்களை சார்ந்து இருக்கிறவங்க இருந்தாங்க, பெற்றோர்களுக்கு நீங்கள் மருத்துவ செலவுக்காக நீங்கள் ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணிங்கன்னா அதுக்கு டேக்ஸ் இல்லை, வருமான வரி கிடையாது. ஸோ இந்த வழியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 லட்ச ரூபா ஒரு வாடகை, 1.5 லட்ச ரூபா சேவிங்ஸு, ஒரு 50,000 ரூபா இந்த மாதிரி 1 லட்ச ரூபா இதுலன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4.5 லட்ச ரூபா வந்து இது வழியாக விலக்கு கிடச்சிருந்தது. மீதி ஒரு 7.5 லட்ச ரூபாய்க்கு இது வரைக்கும் அந்த 12 லட்சத்தில் உள்ளவங்க டேக்ஸ் கட்டினாங்க. அது எப்படி கட்டினாங்கன்னா, அந்த 5 லட்சம் வரைக்கும் 5% டேக்ஸு 12,500 ரூபா. அதுக்கப்புறம் உள்ள இந்த 2.5 லட்சத்துக்கு வந்து 20% டேக்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தாலும் அதிகபட்சம் ஒரு 50,000 ரூபா. மொத்தமாக ஒரு 30,000லேருந்து 50,000 ரூபா வரைக்கும் அவங்க டேக்ஸ் பே பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இல்லை இதையுமே வேறு வழியில் வந்து அவங்க கிளைம் பண்ணி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருந்தது. நன்கொடை கொடுக்கறதா இருக்கலாம், வேறு ஏதாவது பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணதாக இருக்கலாம், ஸோ இந்த மாதிரி நீண்ட வைப்பு நிதி வச்சுருந்ததாக இருக்கலாம். இந்த மாதிரி முறையில் நம்ம எல்லாத்தையும் திருப்பி வாங்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த 80,000ங்கிறது வந்து ரொம்ப ஊக மதிப்பு, ரொம்ப ஊதி பெரிதாக்கப்பட்ட மதிப்பு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ரீஜனில் உள்ளவங்க இது வரைக்கும் இந்த எவிடன்ஸ்லாம் கொடுத்து கிளைம் பண்ணிட்டு இருந்த டேக்ஸை இனிமேல் எந்த எவிடன்ஸும் கொடுக்காம கிளைம் பண்ண போகிறாங்க. அப்படின்னா என்னென்னா, இது வரைக்கும் ஒரு சேமிப்பு செய்து யார் யாரெல்லாம் வரி விலக்கு வாங்கிட்டு இருந்தாங்களோ, இது வரைக்கும் ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வரி விலக்கு வாங்கினவங்க, இது வரைக்கும் வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா சேவிங்ஸ் பண்ணி வரி விலக்கு வாங்கினவங்க, இது வரைக்கும் ஒரு சின்ன வீடு வாங்கி அந்த வட்டியிலேருந்து வரி விலக்கு வாங்கினவங்க, இவங்க இது எதையுமே செய்யாமல் இந்த வரி விலக்கை மட்டும் வாங்கி செலவு பண்ண போகிறாங்க.
அப்போனா இது வரி விலக்குக்காக இந்த விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கோம், செய்ய மாட்டாங்க நம்மளுக்கு.
ஆமாம், இப்போ என்னென்னா அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நாட்டை சேவிங்ஸ் எக்கானமிலேருந்து ஸ்பெண்டிங் எக்கானமிக்கு தள்ளிக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் நம்மளோட ஜிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, கிராஸ் டொமஸ்டிக் சேவிங்ஸ் வந்து 30%க்கு மேலே, 32%க்கு மேலே இருந்தது 2014க்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா அது 29% கீழே இருக்குது. அது நீங்கள் ஜிடிபி சொல்கிற மாதிரியே வந்து சேவிங் ஜிடிஎஸோட பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படின்னா இந்திய மக்கள் வந்து சேமிக்கிறதை விட்டுட்டு செலவு பண்ணுறதை நோக்கி போயிட்டே இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வருமான வரி திட்டத்தில் ஒரு புது வருமான வரி திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து அதில் எந்த சேவிங்ஸுக்கும் எந்த சலுகையும் கொடுக்காம மக்களை செலவு பண்ணுறதை நோக்கியே நகர்த்திக்கிட்டே இருக்குது இந்த அரசாங்கம். இப்போ என்னென்னா, அரசு ஊழியர்கள், இந்த குறைந்த சம்பளம் வாங்கினவங்க, இவங்க மட்டும்தான் எல்ஐசியில் போய் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, இவங்க மட்டும்தான் 40 லட்சத்துக்குள்ளே வீடு வாங்க போகிறாங்க, இவங்க மட்டும்தான் தங்கம் வாங்க போகிறாங்க, இவங்க மட்டும்தான் ஒரு ஆர்டிஓ எஃப்டிஓ இல்லை வந்து ஒரு நீண்ட வைப்பு நிதியில் வச்சு பணத்தை சேமிக்க போகிறாங்க. இவங்களுக்கு மட்டும்தான் இவங்க ஏன் சேமிக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு தான் அன்சர்டனிட்டி இருக்குது. நாளைக்கு ஃபீஸ் கட்டணும்னா பணம் இல்லைன்னா என்ன பண்ணுறது, நாளைக்கு ஒரு மருத்துவ செலவு வந்தால் பணம் கட்டலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற அன்சர்டனிட்டி இருக்குது. நிறைய சம்பாதிக்கிறவங்களுக்கு அது இல்லை, சேமிக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்த மாதம் சம்பளத்தை வச்சு சமாளிச்சிக்கலான்ற தைரியம் இருக்கும். ஸோ இவங்களை என்ன பண்ணுறாங்க, டேக்ஸில் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன் கொடுக்காம இவங்களை வந்து செலவு பண்ணுங்க நீங்கள். ஸோ இது எப்படின்னா, இப்போ நார்மலாக தமிழ்நாடு அரசு இவங்கெல்லாம் ஒரு திட்டம் கொண்டு வந்தால் ஒரு 1000 ரூபா கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க, இது 1000 ரூபா கொடுத்து டாஸ்மாக் வழியாக வாங்கிப்பீங்கன்னு குற்றச்சாட்டு வைப்பாங்க. இப்போ இந்த அரசாங்கம் என்ன பண்ண போகுது, இந்த டேக்ஸு 30% இல்லை, ஒரு 20% டேக்ஸை நான் வந்து தள்ளுபடி பண்ணிவிட்டு ஜிஎஸ்டி வழியாக 28% வாங்கிக்க போகுது. இப்போ நான் இந்த சேவிங்ஸ் எல்லாம் நான் பண்ணலைன்னா என்ன பண்ணுவேன், போய் ஒரு தேட்டரில் படம் பார்ப்பேன் மல்டிப்ளெக்ஸில், நீங்கள் 28% டேக்ஸ் போடுவீங்க. நான் போய் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுவேன், அது ஒரு ஏசி ரெஸ்டாரண்ட்டாக இருக்குதுன்னா 28% டேக்ஸ் போடுவீங்க. ஸோ எனக்கு ஒரு 15-20% சலுகை கொடுத்துட்டு நீங்கள் திருப்பி அதை ஜிஎஸ்டிலேயே வாங்கிக்க போகிறீங்க.
இந்த ஒரு விஷயம் இல்லாமல் வேற ஏதாச்சும் அறிவிப்புகள் வந்திருக்கா நல்ல உங்க கவனத்தை கவர்ற மாதிரியான?
ஆனால் இந்த விஷயத்தில் இன்னும் ஒரே ஒரு சரத்து என்ன இருக்குன்னா, அரசு ஊழியர்களுக்கும் தனியார் ஊழியர்களுக்கும் ஒரு சின்ன இது இருக்குது. இப்போ அரசு வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு ஊதிய உயர்வு வச்சிருக்க போகுது. தனியாரில் வேலை பார்க்குறவங்களுக்கு அப்படி இல்லை. ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து உங்கள் சேலரி ஹைக் வந்து நெகோஷியபிள். ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் வந்து உங்கள் சேலரி ஹைக் வந்து நெகோஷியேட் பண்ண போகிறீங்க. அண்டு கடந்த 2-3 வருஷமாக கார்ப்பரேட் நிறுவனங்கள் தங்கள் ஊழியர்கள் கொடுக்கக்கூடிய ஊதிய உயர்வு வந்து ரொம்ப குறைச்சிருக்கு. ஒரு 10% கொடுக்குற இடத்துல, அதாவது சராசரியாக 5%லேருந்து 12% இருக்கிறத கடந்த 3 வருஷமாக 3% கீழே வச்சிருக்கு. நிறைய கம்பெனிகள் எதுவுமே கொடுக்கல. நிறைய கம்பெனிகள் 1% 2% தான் வந்து ஊதிய உயர்வே கொடுத்துருக்காங்க.
கம்பெனிகள் வந்து நஷ்டத்துல இயங்குதா இல்லை
கம்பெனிகள் வந்து இந்த ஊழியர்களோட ஊதியத்தை தான் எடுத்து அவங்க வந்து லாபமாக காமிச்சிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் நம்மள மாதிரி சர்வீஸ் செக்டாரில் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறது இல்லை, பெரும்பாலான இது சர்வீஸ் செக்டாரில் ஊழியர்களோட சம்பளம் தான் ஒரு பெரிய பங்கு. ஒரு 50% மேலே அதுதான் இருக்க போகுதுன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பங்கை குறைச்சி அதை கம்பெனியோட லாபமாக காமிச்சிக்கிறாங்க. ஸோ இந்த 3 வருஷமாக ஊதிய உயர்வு இல்லை. சரி, வேறு வேலைக்கு போகலைன்னா வெளியில் மார்க்கெட் சரியில்லை, உங்களுக்கு வேறு வேலை கிடைக்கல, வேலை வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த கோபம் எப்படி மாறுதுன்னா கம்பெனிகள் மேலேயும் அரசாங்கத்து மேலேயும் மாறுது. எனக்கு வந்து ஊதிய சம்பள உயர்வே கிடைக்கல, வெளியில் வேலை தேடினா வேறு வேலை கிடைக்கல, எனக்கு அதிகமான வரியும் போடுறாங்க அப்படிங்கிறப்ப ஸோ இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, வரியை குறைச்சி, ஸோ சாதாரணமாக இது வந்து என்னோடய சம்பளத்தில் மாத சம்பளத்தில் உயர்ந்து வரப்போகுது, ஒரு 1000மோ 2000மோ எனக்கு வந்து அதிகமாக கிடைக்க போகுது. ஆனால் இது எப்படி கிடைச்சிருக்கணும்னா என்னோடய நிறுவனம் எனக்கு கொடுத்துருக்கணும். என்னோட நிறுவனம் நான் லாபத்தில் இயங்குது, என்னோட நாடு வந்து ரொம்ப வளர்ச்சியில் போகுது, நம்ம வந்து இருக்கிறதுலையே வந்து அதிவேகமாக வளர்கிற நாடு நம்ம தான் சொல்கிறோம். அப்போ இந்த நிறுவனம் வழியாக எனக்கு அந்த லாபம் சம்பள உயர்வு கிடச்சிருக்கணும்ல, கிடைக்கலையே. ஸோ இதை வந்து இன்டைரக்டாக இது வந்து என்ன பண்ண போகுது, கார்பரேட்ஸுக்கு ஒரு பெனிஃபிட் ஆக போகுது. 3 வருஷமாக சம்பளம் கொடுத்தாதவங்க இந்த வருஷம் 10% சம்பள உயர்வு கொடுக்கலான்னு இருந்தால் அது 5%ஆவோ 3%ஆவோ சுருக்கிடுவாங்க. ஸோ எகெயின் வரி சலுகை வழியாக எனக்கு ஒரு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும், என் கம்பெனி வழியாக வரப்போகிற ஊதிய உயர்வு எனக்கு வரப்போகிறது இல்லை. அவங்க இன்றைக்கி சொல்கிறது வந்து என்னென்னா, இந்த வருமான வரி தள்ளுபடி பண்ணியிருக்கிறது வழியாக வந்து 1 லட்சம் கோடி ரூபா அரசுக்கு வந்து நிதி இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. இந்த நிதி இழப்பு அரசாங்கம் என்ன பண்ணும், நாளைக்கு ஒரு செஸ் போடும் 1%, அது வழியாக திருப்பி எடுத்துக்கும்.
அப்படி இல்லை, இந்த 1 லட்சம் கோடி இன்னைக்கு பெரிய பணமா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. முதல்ல ஒரு 50 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே பட்ஜெட் போடுற இந்திய அரசாங்கத்துக்கு இந்த 1 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு வந்து இது உண்மையிலே கம்மியாகுதான்னு அடுத்த வருஷம் வருமான வரி கலெக்ட் ஆன பிறகு தான் தெரியும். ஏன்னா இந்த வரி சலுகையை முன்னாடியே வேற வழிகளில் நம்ம ஆட்கள் அனுபவிச்சுட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ இது உண்மையிலேயே அவ்வளோ டெபிசிட் ஆக போதா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. பட் இது இல்லாமல் பார்த்தா 2008 சமயத்தில் காங்கிரஸ் அரசாங்கம் வந்து 70,000 கோடி விவசாய கடனை தள்ளுபடி பண்ணாங்க. அதாவது 18 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரசாங்கம் ஒரே பட்ஜெட்டில் வந்து 70,000 கோடி ரூபாய் வந்து தள்ளுபடி பண்ணுச்சு விவசாய கடனை.
தள்ளுபடி
அந்த 70,000 கோடியும் நீங்கள் இன்னைக்கு 18 வருஷம் கழிச்சு 1 லட்சம் கோடி ரூபா, இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. எந்த பணம் பெரிய பணம், அதோட மதிப்பு இன்னைக்கு எவ்வளவா இருக்கும்? நம்ம இந்த 1 லட்சம் கோடி இந்த அரசாங்கம் வந்து ரொம்ப பெருசாக பேசிக்கிட்டே இருக்கு, 1 லட்சம் கோடி ரூபா லாஸ் ஆக போகுது, லாஸ் ஆக போகுது அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் தாண்டி இதுக்கு முன்னாடி உள்ள எல்லா அரசாங்கமும் செயல்பட்டிருக்கு. இந்த நம்பர் வந்து nothing in front of old budgets இல்லை ஓல்டு ஸ்கீம்ஸை பற்றி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு புல்லட் ட்ரெயினுக்கு 1 லட்சம் கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இந்த 1 லட்சம் கோடி நீங்கள் வேறு என்ன பண்ணியிருக்கலாம்? ஜிஎஸ்டியில் வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்கலாம். இன்றைக்கி பெட்ரோல் 100 ரூபாய்க்கு மேலே விற்கிது, அதை நீங்கள் மாற்றிருக்கலாம். கேஸ் சிலிண்டர்ஸ் வழியாக கொடுத்துருக்கலாம். இல்லை இந்த 1 லட்சம் கோடி ரூபா வருமான வரி சலுகையை நீங்கள் என்ன சொல்லியிருக்கலாம்? நீங்கள் ஒரு 3 லட்ச ரூபா சேவிங்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் இல்லை, நீங்கள் ஒரு வீடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் இல்லை, நீங்கள் உங்களுக்கு ஒரு திருமணம் இந்த செலவுகள் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குன்னா உங்களுக்கு டேக்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை நீங்கள் பண்ணுற மருத்துவ செலவு எதுக்குமே டேக்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான நெருக்கடி நிலையில் நீங்கள் செலவு பண்ணுற பணத்துக்கும் இல்லை நீங்கள் சேமிக்கிற பணத்துக்கும் வருமான வரி கொடுக்காம ஜென்ரலைஸாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறது வந்து முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் வந்து எவ்வளோ கமர்ஷியலைஸ் ஆகிருக்கு, உங்களை எவ்வளோ தூரம் மார்க்கெட் பண்ணுது இந்த அரசாங்கம். இந்த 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 பட்ஜெட் வந்து இந்த மக்களை சேவிங்ஸ் எக்கானமிலேருந்து மார்க்கெட் எக்கானமியை நோக்கி புஷ் பண்ணுறதுக்கான நெக்ஸ்ட் ஸ்டெப்.
இதுல உங்களுக்கு வேற அறிவிப்புகள், வேற முக்கிய திட்டங்கள் ஏதாச்சும் நீங்க உங்க கவனத்தை கவர்ந்திருக்கா?
சாதாரணமாக வந்து இந்த பிஜேபி அரசாங்கம் வந்த பிறகு என்னென்னா, ரயில்வே பட்ஜெட்டை வந்து மெயின் பட்ஜெட்டோட வந்து ஒன்றா இணைச்சிட்டாங்க, மிங்கிள் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த பட்ஜெட் ஸ்பீச்சில் வந்து ரயில்வே திட்டங்களை பற்றி ஒரு அறிவிப்பும் இல்லை. இது வரைக்குமாவது வந்தே பாரத் திட்டம் வரும், ஒரு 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 புல்லட் ட்ரெயினில் நாங்கள் இவ்வளோ இது பண்ண போகிறோம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிவிப்பு வந்துட்டு இருந்தது. ஆனால் இந்த பட்ஜெட்டில் வந்து ரயில்வே பற்றின எந்த அறிவிப்பும் வரல. ஒரு வளர்ந்த ஸ்டேட்டு இல்லை ஒரு வளர்கிற ஸ்டேட்டு இல்லை வந்து இந்த மாதிரியான ஆட்களுக்கான எந்த அறிவிப்பும் வராதது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய அதிருப்தி தான். குறிப்பாக ரயில்வேல வந்து நான் வந்து அறிவிப்புகள் வரும்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா கொஞ்ச கொஞ்ச நாளாக வந்து ரயில்வேல தொடர்ந்து விபத்துக்கள், ரயில் கெப்பாசிட்டி பத்தலை. நம்ம இன்னைக்கு கூட பார்த்தோம், இந்த கும்பமேளா இதுக்கு போகிறவங்க வந்து இடம் இல்லாமல் ரயில்வே உடைக்கிறது, சவுத்துலேருந்து நார்த் வர ட்ரெயின்லாம் ஃபுல் க்ரௌடோட இந்த மக்கள் ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாம் இருந்தப்போ ரயில்வே தொடர்பான அறிவிப்புகள் கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் இருந்திருக்கணும். ஆனால் அப்படி எந்த அறிவிப்பும் இந்த பட்ஜெட்டில் இல்லை.
வழக்கமாக இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் வந்துச்சுன்னா நம்மளோட மாநிலத்துக்கு என்ன கிடைச்சது, நம்மளோட மாநிலத்துக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க, இல்லை அது என்ன திட்டங்கள் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும்.
ஆ
இந்த வாட்டி அப்படி வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்காங்க இந்த பட்ஜெட்டில்?
தமிழ்நாடுங்கிற வார்த்தை கூட இந்த பட்ஜெட்டில் இல்லை. ஒரு திருக்குறள் சொல்கிறாங்க, எல்லா பட்ஜெட்லேயும் திருக்குறள் இருக்குது. இந்த பட்ஜெட் குறிப்பாக பார்த்தா பீகார் பற்றி, பீகார், பாட்னா, பீகார், பீகார் என்ற வார்த்தை வந்து ஒரு 4-5 முறை உச்சரிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஐஐடி எக்ஸ்பேண்ட் பண்ணுவோன்றப்ப கூட ஒரு பாட்னா ஐஐடி எக்ஸ்பேண்ட் பண்ணுவோன்றதை வந்து எக்ஸ்பிளிசிட்டாக வந்து மென்ஷன் பண்ணுறாங்க தனியாக. அப்புறம் பீகாருக்கான மக்கானா திட்டம், அப்புறம் பீகாருக்கான வளர்ச்சி திட்டங்கள் அறிவிக்கப்படுது. அது பார்த்தா பீகாருக்கான எலெக்ஷன் இந்த இயர் எண்டில் வர்றதுனால அந்த கவனத்தை அந்த மக்களோட கவனத்தை ஈர்ப்பதற்கான ஒரு அறிவிப்பு வருதே ஒழிய ஒரு எல்லா ஸ்டேட்டுக்கான இன்க்ளூசிவான ஒரு பட்ஜெட்டாக இது இருக்கா அப்படின்னா இல்லை.
போன முறை வந்து இது ஒரு ஆந்திராவுக்கான பட்ஜெட் அப்படின்னாங்க, இந்த முறை ஒரு பீகாருக்கான பட்ஜெட்டு.
பீகாருக்கான பட்ஜெட்டு.
நீங்கள் தொடர்ந்து பட்ஜெட்டை பற்றி பார்க்குற நீங்கள் இந்த பட்ஜெட் வந்து எப்படியெல்லாம் சுருங்கி, நீங்கள் ரயில்வே பட்ஜெட்டை பற்றி சொல்லும்போது ரயில்வேக்கான தனி பட்ஜெட் இருக்கும்போது தனி அறிவிப்புகள் வரும், நம்மளுக்கான புது வழித்தடங்கள் என்னென்னு பேசுவாங்க, இல்லை வரி குறைப்பு இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே மாற்றி ஒரு ரொம்ப அதில் எந்த எக்ஸைட்மெண்ட்டுமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
பட்ஜெட் எப்படி ஆயிடுச்சுன்னா, எப்பயுமே பட்ஜெட்டில் வந்து இந்த வருஷத்துக்கான திட்டம், இல்லை ஒரு 5 ஆண்டு திட்டம், இல்லை வந்து ஒரு 10 வருட தொலைநோக்கு திட்டம், இதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்படி இந்த அரசாங்கம் இந்த வருஷத்தில் நாங்கள் இதை பண்ண போகிறோன்ற திட்டங்களோட அறிவிப்பே வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு ஐஐடியில் வந்து 6000 சீட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம், மெடிக்கல் சீட்டு 10,000 எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம், நாங்கள் வந்து ஜல்ஜீவன் திட்டத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். இதை இந்த மாதிரி ஒரு 4-5 திட்டத்தை தாண்டி இது எல்லாமே வந்து என்னென்னா அவங்க சொல்கிறது எல்லாமே வந்து 3 வருஷம் கழிச்சு, டவுன் the line 5 years, 5 வருஷத்தில், 7 வருஷத்தில், 2050 இந்த மாதிரி ஒரு கால அளவே இல்லாமல் எந்த அறிவிப்பும் கால அளவு கிடையாது. இந்த வருஷம் நாங்கள் இதை செய்வோம், இந்த வருஷம் இதுக்கு இந்த நிதி ஒதுக்கிருக்கோம், இந்த வருஷம் இந்த திட்டம் நிறைவேற்றப்படும், இந்த வருஷம் இத்தனை ரயில் விடப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து இந்த பிஜேபி அரசாங்கம் வந்ததுலேருந்தே வந்து அதை நிறுத்திட்டாங்க. இப்போ இதை வந்து என்னென்னா நம்ம இது இந்த பட்ஜெட் வந்து நிறைவேறி இருக்கா இல்லையாங்கிறத நம்ம அளவிடவே முடியாது. ஏன்னா அடுத்த வருஷம் பட்ஜெட்டில் வந்து இந்த வருஷம் பட்ஜெட்டில் போன வருஷம் இதை சொன்னாங்களே செஞ்சுருக்காங்களா நீங்கள் பார்க்கலான்னா இல்லை, நாங்கள் தான் 2029 தான் இதை செய்வோம், 2037 தான் இதை செய்வோம்னு சொல்லியிருக்காங்கன்னா அது வரைக்கும் நம்ம ஞாபகம் வச்சுட்டு ஒரு விஷயத்தை கம்பேர் பண்ண முடியும்னு முடியாது.
மாநில அரசுக்கு வந்து 1.5 லட்சம் கோடி, ஒரு ஒரு மாநில அரசுக்கும் 1.5 லட்சம் கோடி வந்து வட்டியில்லா கடனாக கொடுப்போம்னு சொல்லியிருப்பாங்க.
இது நான் சொல்றது ரைட்டானு தெரியல. முன்னாடி வந்து மாநில அரசு நிதி ஒதுக்குவாங்கல்ல இந்த திட்டங்களுக்குன்னு அப்படின்னு, இது வந்து புதுசா இருக்கு. 1.5 லட்சம் கோடி வட்டி இல்லாத கடன்,
இல்லை, ஆக்சுவலி மாநில பங்கீடு தனி. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு போன வருஷமும் 1.5 லட்சம் கோடி தான் இருந்தது. அதுக்கு முன்னாடி 1 லட்சம் கோடி ரூபா வச்சுருந்தாங்க. அந்த 1.5 லட்சம் கோடி வந்து மாநிலங்களுக்கு வட்டி இல்லாத கடனாக கொடுக்கணும், அதை வந்து மாநிலங்கள் வந்து 50 வருஷம் கழிச்சு திருப்பி தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 1.5 லட்சம் கோடி என்ன ஆகுது தமிழ்நாட்டுக்கு? நீங்கள் என்னென்னா ஒரு திட்டத்தை கொண்டு போய் மத்திய அரசுகிட்ட வந்து ப்ரெசென்ட் பண்ணணும். அந்த திட்டம் வந்து சரியானதாக இருக்குது, இதுக்கு வந்து லோன் தேவைப்படுது அப்படின்னா அதை வந்து மத்திய அரசு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இதில் வந்து ஒரு 6,000 7,000 கோடிக்குள்ளாக தான் நமக்கு கிடச்சிருக்கு. 1.5 லட்சம் கோடியிலேருந்து இதில் நம்ம மாநிலத்துக்கு ஒரு 6,000 கோடி ரூபா கிடச்சிருக்காலே பெரிய விஷயம்.
1 லட்சம் கோடி இல்லை. ஓ.
குவான்டிஃபைலாம் அவ்வளோதான் சொல்கிறாங்க, ஒரு 6,000 கோடி ரூபா தான் கிடச்சிருக்கு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு. ஸோ இது என்னென்னா மத்திய அரசு மாநில அரசுக்கு நேராக நிதி கொடுக்கலாம். எல்லாத்தையுமே இந்த அரசு கடனாக தான் கொடுப்பேன் அப்படிங்கிறது. கிசான் கார்டு கொடுப்போம், அதில் கடன் கொடுப்போம். முத்ரா லோன் கொடுப்போம், இதில் கடன் கொடுப்போம். மாநிலங்கள் காசு கொடுப்போம், இதை கடனாக கொடுப்போம். நாங்கள் வந்து ஒரு நகாய் மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு ரோடு போடுவோம், அது கடன், நீங்கள் வந்து டோல்கேட்டில் பே பண்ணிட்டு தான் வரணும். இப்படி வந்து இந்த அரசாங்கம் கொடுக்குற எல்லா திட்டத்தையும் கடனாக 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 அதுக்குள்ளே வங்கிகளை கொண்டு வந்து இணைக்கிறது. இது எல்லாத்தையும் பிபிபி மாடலில் தான் நீங்கள் பண்ணணும், பப்ளிக் ப்ரைவேட் இதில் தான் இருக்கணும். நீங்கள் ஒரு பேங்க் லோனுக்கு போனீங்கன்னா அதுக்கு நான் காசு தருவேன்னு சொல்கிறது அப்படின்னு, அதாவது முழுசுமாக கமர்ஷியலைஸான ஒரு அரசாங்கமாக இருக்குது.